அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தொழுகை, இந்த தொழுகை சார்ந்த அம்சங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறான் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே பாங்கை பற்றியும் அந்த பாங்கிற்கும் இகாமத்திற்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கும் நன்மைகளை பற்றியும் நாம் கண்டு வந்தோம். அதே போல பள்ளிவாசலை நோக்கி மக்கள் விரைந்து வருவதை பற்றியும், பள்ளிவாசலிலே ஜமாஅத்தாக தொழுகை நிறைவேற்றுவது பற்றியும், பள்ளிவாசல் எப்படிப்பட்ட தூய்மையோடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை பற்றியும், பள்ளிவாசலை நிர்மாணிப்பதை பற்றியும், பள்ளிவாசலை கட்டுவதை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மம் பனா மஸ்ஜிதன் யப்தகி பிஹி வஜ்ஹல்லாஹி, யார் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி ஒரு பள்ளிவாசலை கட்டுவாரோ, பனல்லாஹு லஹன் லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கு அல்லாஹ் ஒரு வீட்டை சொர்க்கத்தில் கட்டுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சொர்க்கத்தில் நமக்கென்று ஒரு வீடு வேண்டுமென்றால் இன்றைக்கு எவ்வளவோ பெரிய பணக்காரர்கள், எவ்வளவோ பெரிய செல்வந்தர்கள், தனவந்தர்கள் எந்தெந்த வகையிலேயோ தன்னுடைய பொருளாதாரத்தை பாலடித்து கொண்டிருக்கிறார்கள். சொத்துக்கு மேல் சொத்து சேர்த்து சில பேர் இருக்கிறார்கள், கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய சொத்து கணக்கு அவங்களுக்கே தெரியாது. அவ்வளவெல்லாம் பணம் சேர்த்து விட்ட பிறகும் கூட, அவ்வளவெல்லாம் சொத்து சேர்த்து விட்ட பிறகும் கூட, இன்னும் பல சொத்துக்களை வாங்க வேண்டும், இன்னும் பல ஏக்கர்களை வாங்க வேண்டும், இன்னும் பல தோட்டங்களை வாங்க வேண்டும், இன்னும் பல அவுட் ஹவுஸ்களை வாங்க வேண்டும் என்று உலகத்தினுடைய பொருளாதாரத்திலும் உலகத்தினுடைய சொத்துக்களின் மீது கவனம் வைத்தார்களே தவிர, சொர்க்கத்திலும் இதே போல நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இந்த உலகிலே அல்லாஹுவை மட்டும் துதிப்பதற்காக, அல்லாஹுவை மட்டும் வணங்குவதற்காக ஒரு இறை ஆலயத்தை நிர்மாணிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதில்லை. ஏனால் பள்ளிவாசல் என்பது the centre point of the revolution of prophet. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து எப்போது ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றார்களோ அப்போதுதான் இஸ்லாமிய வரலாற்று புரட்சியிலே ஒரு புதிய மாற்றத்தை, ஒரு புதிய சகாப்தத்தை அல்லாஹ்வுடைய தூதர் துவங்கி வைத்தார்கள்.
மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்ற பிறகு அந்த இடத்திலே பள்ளி என்று ஒன்றை முதன் முதலில் நிர்மாணித்தார்கள். பள்ளிவாசலை நிர்மாணித்து பள்ளிவாசலிலே மக்களை ஒன்று கூட வைத்து, உண்மையிலேயே இந்த தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி செய்தார்கள் என்றால், ஒரு நாளைக்கு குறைந்தது 5 முறையாவது கட்டாயம் மக்கள் குழுமக்கூடிய ஒரு இடம், குறைந்தது 5 முறையாவது நடக்கக்கூடிய நகர்வுகளை நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாக அது மாறிப்போனது. மக்கள் ஒன்று சேரக்கூடிய இடமாகவும், மக்கள் தங்களை ஒழுக்க ரீதியாக பண்படுத்திக் கொள்ளக்கூடிய இடமாகவும், மக்கள் தங்களுக்கு மத்தியிலே தகவலை மிக இலகுவாக பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாகவும், மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த புரட்சி என்றால் அது பள்ளிவாசலை நிர்மாணித்தது. ரசூலுல்லாவுடைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லும் பொழுது ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு அக்காம்ப்ளிஷ்மெண்ட்டாக, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டாக சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலில் பள்ளிவாசலை நிர்மாணித்ததுதான். இந்த பள்ளியை வைத்துத்தான் புரட்சியுடைய விதைகள் விதைக்கப்பட்டன. பள்ளியை வைத்துத்தான் புரட்சிக்கான பிரச்சாரங்கள் செய்யப்பட்டன. ஒருமுறை ஒரு போரிலே பங்கிடப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தமாக கனிமத்து பொருட்களிலே ஃபை வைத்து பங்கு வைத்து தரக்கூடிய அந்த நேரத்திலே முஹாஜிர்களுக்கு அதிகமாக கொடுத்து அன்சாரிகளுக்கு குறைவாக கொடுத்து விட்டார்கள் என்ற ஒரு பிரச்சனை நடக்கிறது. ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது. இந்த சலசலப்பை கேள்விப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அவர்களை பள்ளிவாசலுக்கு அழைத்தார்கள். அவர்களை பள்ளிவாசலில் அமர வைத்தார்கள். அந்த மக்களுக்கு மத்தியிலே உரை நிகழ்த்தினார்கள், சொல்லி காட்டினார்கள். நரகத்தினுடைய விளிம்பிலே நின்று கொண்டிருந்த போது, நரக நெருப்புக்கு மிக அருகாமையில் சென்று விட்ட போது, உங்களை என்னை கொண்டு அல்லாஹ் காப்பாற்றவில்லையா என்று உருக்கமான உரை நிகழ்த்தி அந்த பள்ளிவாசலிலே வைத்து மக்களுக்கு உரை நிகழ்த்ததுடைய விளைவு, எந்த கனிமத்து பொருட்களுடைய பங்கிற்காக இவர்கள் பின்னால் அப்படி பேசினார்களோ, பிரச்சனை செய்தார்களோ, அந்த கனிமத்தில் எங்களுக்கு பங்கே வேண்டாம் யார் ரசூலுல்லாஹ் என்று அந்த மக்கள் அழுதவாறு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்தார்கள். அந்த அளவிற்கு இந்த பள்ளிவாசலை ஒரு மைய பகுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்துத்தான் தன்னுடைய புரட்சிக்கான இடமாக, புரட்சிக்கான புகலிடமாக பள்ளிவாசலை அல்லாஹ்வுடைய தூதர் நிர்மாணித்தார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இடம்தான் பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலை யார் அல்லாஹ்விற்காக கட்டித் தருகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஒரு ஆலயத்தை, அல்லாஹ் ஒரு வீட்டை சொர்க்கத்திலே கட்டித் தருகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இந்த பள்ளிவாசலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருப்பதற்கு காரணம், மக்கள் அனைவரும் குறைந்தது 5 வேளையாவது குழுமக்கூடிய ஒரு இடம். அப்ப அல்டிமேட்டாக அந்த பள்ளிவாசலிலே ஜமாஅத் தொழுகைக்கு மக்கள் ஒன்று சேர வேண்டும். இப்போ இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு பள்ளியை நிர்மாணிப்பதற்கு காரணமே மக்கள் ஒன்று கூடி தொழக்கூடிய ஒரு இடமாக அது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமையானது? அவரவர் அவரவர் வீட்டிலே தொழுவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ஆலயங்கள் எதற்கு நிர்மாணிக்கப்பட வேண்டும்? அவரவர் அவரவருக்கு தோன்றிய இடத்தில் தொழுவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ஆலயங்கள் எதற்காக கட்டப்பட வேண்டும்? எதற்காக இவ்வளவு சிரமங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும்?
ஒரு புரட்சி பிறக்கும் இடமாக ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலை மாற்றினார்களே. இன்றைக்கு வெறும் பஜனை மடங்களைப் போல பள்ளிவாசல்கள் மாறிவிட்டன. வெறுமனே பஜனை மடங்களைப் போல, வெறுமனே தொழுதுவிட்டு மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடமாக அதை மாற்றாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய போருக்கான தந்திரங்கள் தீட்டப்படும் இடமாக அதை மாற்றினார்கள். கல்வியின் கேந்திரமாக பள்ளிவாசலை மாற்றினார்கள். மக்களுக்கு போர் பயிற்சியை கொடுக்கக்கூடிய இடமாக பள்ளிவாசலை வைத்திருந்தார்கள். மக்களுக்கு கல்விகளை கற்றுத்தரும் இடமாக பள்ளிவாசலை வைத்தார்கள். சமூகத்தினுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் இடமாக மக்களாவாக பள்ளிவாசலை வைத்தார்கள். இப்படி பள்ளிவாசல்களை ஒரு டைனமிக், ஒரு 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 புரட்சி மிக்க இடமாக, ஒரு பல கோணத்திலிருந்து நோக்கப்படக்கூடிய ஒரு இடமாக, ஒரு பல்சுவை களஞ்சியமாக பள்ளிவாசலை அல்லாஹுடைய தூதர் நிர்மாணித்து வைத்திருந்தார்கள். அப்ப இவை அத்தனையும் நடக்க வேண்டும் என்றால் குறைந்தது 5 முறையாவது நீங்கள் பள்ளிவாசலுக்கு ஜமாஅத்தாக வர வேண்டும் என்பதையும் ரசூலுல்லாஹ் கடமையாக்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பை, ரசூலுல்லாஹ்வுடைய இலகிய மனதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்தலஹும் என்று அல்லாஹ் சொன்னார். அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நீர் அவர்களிடத்திலே மிகவும் நளினமாக நடந்து கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். லவ் குந்த ஃபல்தன கலீதல் கல்வி, நீங்கள் கடின சித்தம் உடையவராக இருந்திருந்தால், நீங்கள் கடுகடுத்த முகம் கொண்டவராக இருந்திருந்தால் உங்களை விட்டு எப்போது அவர்கள் வெருண்டோடி இருப்பார்கள், ஓடிச் சென்றிருப்பார்கள். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அவர்களிடத்திலே நீங்கள் நளினமாக, எளிமையாக, நீங்கள் அழகாக அவர்களிடத்தில் நடந்து கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். அவ்வளவு அன்புமிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலங்கள் அனைத்திற்கும், அகிலங்கள் அனைத்திற்கும் நீங்கள் அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சொன்னான். அந்த அருள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சில இளைஞர்களை விட்டு விறகுகளை பொறுக்கி வரச் சொல்லி, விறகுகளை கொண்டு வரச் சொல்லி, அந்த விறகுகளை தீயிட்டு பாருங்கள், அந்த விறகுகளை கொளுத்தி வைத்து தக்க காரணமின்றி யார் யாரெல்லாம் தங்களுடைய ஃபஜ்ர் தொழுகையை வீட்டில் தொழுது கொண்டாரோ, நன்றாக யோசித்து பாருங்கள் அன்பிற்கினிய நல்லடியார்களே, அவர்கள் தொழுகையை தவறவிடவில்லை, அவர்கள் தொழுதார்கள். ஆனால் காரணமின்றி, தக்க காரணமின்றி தங்களுடைய வீடுகளுக்குள்ளேயே நோய், பயம், போர் போன்ற தக்க காரணங்கள் இன்றி தங்களுடைய வீடுகளுக்குள்ளேயே தொழுது கொண்டவருடைய வீடுகளை எரிக்க தோன்றுகிறது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். பள்ளிவாசல் நிர்மாணிக்கப்படுவதே எவ்வளவோ சிரமங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பொருளாதார நெருக்கடிகளுக்கு பின்னால் ஒரு பகுதியிலே, ஒரு இடங்களிலே பள்ளிவாசல் நிர்மாணிக்கப்படுகிறது. குறைந்தது 5 வேளையாவது மக்கள் ஒன்று சேரக்கூடிய இடமாக, இஸ்லாமிய புரட்சி வெடித்திடக்கூடிய ஒரு இடமாக, இஸ்லாமிய இளைஞர்கள் ஒன்று கூடி தங்களை பண்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பண்பகமாக, கல்விக்கான ஒரு கலை களஞ்சியமாக, ஒரு பல்கலைக்கழகமாக திகழ வேண்டிய பள்ளிவாசல்கள் வெறுமன வயதானவர்கள் ஒதுங்கி நின்று தன்னுடைய அந்த பள்ளிவாசல் தூண்களிலே சாய்ந்து கொண்டு திக்ருக்கான புகலிடமாக பள்ளிவாசல்கள் மாறி இருக்கின்றன.
ஒரு மௌத்து ஆகிவிட்டால் அந்த மௌத்தை அறிவிக்கக்கூடிய இடமாக பள்ளிவாசல்கள் மாறி இருக்கின்றன. மற்றபடி பெருநாளுக்கு மட்டும் வருடத்தில் 2 முறை ஒன்று கூடி களையக்கூடிய இடமாக பள்ளிவாசல்கள் மாறி இருக்கின்றன. ஒரு சில பேர் வாரம் ஒரு முறை வருபவர்களாகவும், பல பேர் வருடத்துக்கு 2 முறை மட்டும் பள்ளிவாசல் பக்கமாக வந்து சேரக்கூடிய மக்களாகவும் மாறி இருக்கிறார்களே தவிர, அல்லாஹ்வுடைய ஆலயம் என்பது குறைந்தது 5 முறையாவது ஒரு மூமின் ஒன்று கூடி களையக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். தக்க காரணமின்றி பள்ளிவாசலுக்கு வராதவர்களுடைய வீடுகளை எரிக்க தோன்றுகிறது என்றார்கள் அருளுக்கும் அன்புக்கும் இலக்கணமாக திகழும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஏன் இவ்வளவு கோபம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வருகிறது? அவ்வளவு பெரிய நஷ்டத்தை தன்னுடைய அடியான் மறுமையில் சந்திப்பான் என்பதற்காக. பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை, தொழுகையே தொழாத மக்களுடைய நிலை என்ன பின்னர்? இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை பற்றியும் பள்ளிவாசலை நிர்வகிப்பது பற்றியும் இன்றைக்கு வாழ்க்கையில் சாதித்த எத்தனையோ இஸ்லாமியர்கள் ஒரு நேரத்திலே தன்னுடைய சிறு பிராயத்திலே பள்ளிவாசலில் கிடந்த அழுக்குகளை, பள்ளிவாசலை பெருக்கி சுத்தம் படுத்திய பணிகளை செய்ததற்காக, அன்பிற்கினிய இஸ்லாமிய நல்லடியார்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பள்ளிவாசலை பெருக்கக்கூடிய பழக்கம் கொண்ட பிள்ளைகளாக மாற்றுங்கள். பள்ளிவாசலில் இருக்கும் அழுக்குகளை அகற்றக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு பெண்மணி, உம்மு மஹஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை பெருக்கக்கூடிய ஒரு பணியிலே இருந்து கொண்டிருந்தார். அந்த பெண்மணியை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே கானத் இம்ரஅத்தன் அன்ன இம்ரஅத்தன் சௌதா கானத் தகும்முல் மஸ்ஜித ஃபஃபகதஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸஅல அன்ஹா பஅத ஐயாம். ஒரு பெண்மணி இருந்தார், உம்மு மஹஜன் என்று சொல்லக்கூடிய பெண்மணி, பள்ளிவாசலை பெருக்கி சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி. அவர் திடீரென்று மரணித்து விடுகிறார். அவர் எங்கே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கும் போது கேட்கிறார்கள், எங்கப்பா அந்த பெண்மணி என்று கேட்கிறார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், இன்னஹா மாத்தத், அல்லாஹுடைய தூதரே, அவர் இறந்து விட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபகால ஃபஹல்லா ஆதன்துமூனி, எனக்கு நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ பேர் வருகிறார்கள், எத்தனையோ பேர் களைகிறார்கள், எத்தனையோ பேர் இந்த உலகை விட்டு பிரிகிறார்கள். ஆனால் பள்ளிவாசலை பெருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி இறந்திருக்கிறார், எனக்கு நீங்கள் அதை சொல்லியிருக்க கூடாதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு ஃபஅதா கப்ரஹா ஃபஸல்லா அலைஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கென்று மிகப்பெரிய சிறப்பை கொடுத்தார்கள். அந்த பெண்மணி அடங்கி இருக்கும் கபருக்கு சென்றார்கள். அந்த கபருக்கு அருகிலே அந்த பெண்மணிக்காக அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது பிரார்த்தனை செய்தார் என்பது வரலாறிலே பார்க்கிறோம். எவ்வளவு சிறப்புமிக்க செயல்! இந்த பள்ளிவாசலில் இருக்கும் அழுக்குகளை, இந்த பள்ளிவாசலிலே இருக்கும் குப்பைகளை அகற்றக்கூடிய பணி என்பது அல்லாஹுடைய பார்வையில் மிக உன்னதமான பணி. அல்லாஹ் தரக்கூடிய நன்மைகளில் மிக அற்புதமான நன்மையை இந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய துப்புரவு செய்யக்கூடிய பணிகளுக்கு, இந்த பள்ளிவாசலில் இருக்கும் அசுத்தங்களை சுத்தம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தை தருகிறார். அதே போலத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உரிதத் அலைய உஜூர உம்மதி, என்னிடத்திலே என்னுடைய சமூகத்திற்கான நன்மைகள் எனக்கு காட்டப்பட்டன. என்னுடைய சமூகத்திற்கான கூலிகள், நன்மையோ தீமையோ அதற்கான கூலிகள் எப்படி இருக்கும் என்பது எனக்கு காட்டப்பட்டன. அந்த நேரத்திலே ஹத்தல் குதாத் யுஹ்ரிஜுஹா அர்ரஜுலு மினல் மஸ்ஜித். எந்த அளவுக்கு என்றால், என்னிடத்திலே பள்ளிவாசலில் இருக்குது. இப்போ நம்மெல்லாம் நம்ம ஒரு சின்ன முடி இருந்தால் கூட, சில நல்லடியார்கள் ஒரு நேரங்களிலே வாழ்ந்து வந்தார்கள், ஒரு சின்ன முடி அப்படி பள்ளிவாசல் இருந்தால் கூட அதை எடுத்து தன்னுடைய பாக்கெட்டில் போட்டுக்குவாங்க, தன்னுடைய பையிலே போட்டுக்கொண்டு பள்ளிவாசலை சுத்தமாக்கி வைக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பல பேர் பள்ளிவாசலுடைய நாகரீகங்கள் தெரியாமல், பள்ளிவாசல் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை புரியாமல், பள்ளிவாசல் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பண்புகள் தெரியாமல் இன்றைக்கு இளம் சமூகமே உருவாகிவிட்டது. பள்ளிவாசலிலே கூச்சலிடுகிறார்கள், பள்ளிவாசலிலே சண்டையிடுகிறார்கள், பள்ளிவாசலிலே அசிங்கமாக பேசுகிறார்கள், பள்ளிவாசலிலே ஒருவரை ஒருவர் மோதிக்கொள்கிறார்கள். இறைவனுடைய ஆலயத்திலே பள்ளியிலே எப்படியெல்லாம் நடக்கக்கூடாதோ அதற்கு இலக்கணமாக இன்றைக்கு சமூகம் மாறி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹத்தல் குதாத் யுஹ்ரிஜுஹா மினல் மஸ்ஜித். பள்ளிவாசலில் இருந்து நீங்கள் எடுத்து போடக்கூடிய ஒரு சின்ன குப்பைக்கு கூட நாளை மறுமையிலே அல்லாஹ் மிகப்பெரிய நன்மையை வைத்திருக்கிறான். அதே போல வஉரிதத் அலைய துனூபு உம்மதி, என்னிடத்திலே என் சமூகத்தினுடைய பாவங்கள் காட்டப்பட்டன. ஃபலம் அர தம்பன் அஅதம மின் சூரத்தின் மினல் குர்ஆன் அவ் ஆயத்தன் ஊதீஹா ரஜுலுன் சும்ம நசியஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னிடத்திலே பாவங்களும் எடுத்து காட்டப்பட்டன. நான் பார்த்த பாவங்களில் இதைவிட பெரிய பாவம் எதுவும் இருக்கவில்லை. என்ன பாவம் தெரியுமா? ஒரு மனிதன் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை மனனம் செய்துவிட்டு அதை மறந்து விட்டான். அதைவிட பெரிய பாவத்தை நான் பார்க்கவில்லை என்றார்கள். இன்றைக்கு எத்தனை பேர் திருமறை குர்ஆனை மனனம் செய்கிறார்கள், ஒரு நேரத்திலே மதரசாவில் ஓதி இருக்கிறார்கள், அதற்கு பின்னால் தன்னுடைய பணிகளிலே ஈடுபடுகிறார்கள், பணிகளிலே போய் கலந்து விடுகிறார்கள், திருமறை குர்ஆனுடைய வசனங்களை மறந்து விடுகிறார்கள், மனனம் செய்த எவ்வளவோ விஷயங்களை மறந்து விடுகிறார்கள். அல்லது சிறுபிள்ளை, நம்முடைய பெற்றோர்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா? ஒரு நேரத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மதரசாக்கு அனுப்புவாங்க, நல்லா படித்து மனப்பாடம் பண்ணிட்டு வருவான். அதோட முடிஞ்சிருச்சுப்பா, குர்ஆன் ஓதிட்டியா, சரி போ உன் வேலையை பார். இவர்கள் அவர்களை ஊக்குவிக்கிறார்கள். இனி இவர்களுக்கும் குர்ஆனுக்குமான தொடர்பு இருக்காது. எத்தனையோ பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளை காலை எழுந்தவுடன் உணவு அருந்தினானா இல்லையா என்று கவனிக்கக்கூடியவர்கள், காலை எழுந்தவுடன் அவன் தன்னுடைய பணிகளுக்கு ஆயத்தமானானா இல்லையா என்பதை கவனிக்கக்கூடியவர்கள், பரிசு எடுத்துட்டியா, பெட்ரோல் போட்டுக்கிட்டியா, வண்டி நல்லா இருக்குதா, இதையெல்லாம் கவனிக்கக்கூடிய மக்கள். நல்லபடியா பார்த்து பொறுமையா பாப்பா, டிராஃபிக் இருக்குது, வீடு வழியெல்லாம் வந்து ஒரே ஆபத்தா இருக்குது, விபத்துக்களா இருக்குது, இதையெல்லாம் கவனிக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய பிள்ளையின் மறுமை வெற்றிக்காக இன்றைக்கு காலையில் எழுந்து நீ குர்ஆனை ஓதினாயா என்று கேட்கக்கூடிய பெற்றோர்கள் நம்மில் எத்தனை பேர்? மறுமையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பெற்றோர்களே, நாளை மறுமையில் என்னை என்னுடைய பெற்றோர்கள் இப்படி வளர்க்கவில்லை, எனக்கு இதை அவர்கள் சொல்லித்தரவில்லை என்று சொல்லிவிட்டால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய கைசேதத்தையும் நஷ்டத்தையும் முடிவில்லா மறுமையில் நிரந்தரமான ஒரு நரகத்தை வேதனையை சந்திக்க வேண்டிய கொடுமைக்கு ஆளாகவும்.
குரானை மனனம் செய்யக்கூடிய பணியில் ஈடுபடுத்திய பெற்றோர்களாக இருந்தால், தம்பி நீ குரானை மனனம் செய்திருந்தாயே, மகளே நீ குரானை மனனம் செய்திருந்தாயே, அதில் எத்தனை விஷயங்களை மறந்து விட்டாய் யோசித்துப் பார், அதை நீ மீண்டும் நினைவுபடுத்திப் பார், அதை மீண்டும் தௌர் செய், மீண்டும் நீ மறந்த ஆயத்துக்களை வசனங்களை மீண்டும் உன்னுடைய நினைவுக்கு கொண்டு வா என்று அக்கறையோடு தன்னுடைய பிள்ளைகளை அணுகக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நாம் தொழுகையிலே ஓதக்கூடிய இந்த திருமறை வசனங்கள் எனக்கு காட்டப்பட்ட தீமைகளிலேயே மிகப்பெரிய தீமையாக இதைவிட நான் எதையும் காணவில்லை. எது அந்த பெரிய தீமை? ஒரு மனிதன் குரானை மனனம் செய்து அதை மறந்து விட்டான், இதைவிட பெரிய தீமையை நான் காணவில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய தொழுகையிலே ஓதுவதற்காக புது புது வசனங்களை நாம் மனனம் செய்யலாம். நம்முடைய தொழுகையிலே நன்மையை பெறுவதற்காக புதிய புதிய விஷயங்களை நாம் மனனம் செய்யலாம். ஆனால் மனனம் செய்த வசனங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. மறந்துவிட்டால் அதைவிட பெரிய பாவம் எதுவும் எனக்கு காட்டப்படவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னும் ஒரு மனிதன், ஸலாத்து ரஜுலி ஃபில் ஜமாஅத்தி துதஅஃபு அலா ஸலாத்திஹி ஃபி பைத்திஹி வ ஃபி சூகிஹி 25 தரஜத்தன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜமாஅத்தாக நாம் பார்த்தோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடுகளை எரிக்க தோன்றுகிறது என்றார்களே, இது அவர்களுக்கு கிடைக்கும் வேதனை, இது அவர்களுக்கு கிடைக்கும் தண்டனை என்றால், யார் ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டிலேயோ தன்னுடைய கடை தெருவிலேயோ தனியாக தொழுகிறானோ அதைவிட அவனுக்கு 25 தரஜா, 25 மடங்கு நன்மையை ஜமாஅத்தாக தொழுவதற்கு அல்லாஹ் தருகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வதாலிக அன்னஹு, அவன் என்ன செய்ய வேண்டும்? இதா தவத்தஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, நல்லபடியாக உது செய்துவிட்டு, சிறந்த முறையிலே உது செய்துவிட்டு, அதற்கு பின்னால் சும்ம ஹரஜ இலா ஸலாத், தொழுகைக்காக வெளியேறி வந்தால், லா யுஹ்ரிஜுஹு இல்ல ஸலாத்து லம் யஹ்து ஹத்வதன் இல்லா ருஃபிஅத் லஹு பிஹா தரஜா. தொழுகைக்காக மட்டுமே தூய்மையான எண்ணம் கொண்டு தொழ வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு பள்ளிவாசலுக்காக அவன் காலெடுத்து வைக்கும் பொழுது ஒவ்வொரு அடிக்கும், ஒவ்வொரு கால் அடிக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஹுத்த அன்ஹு பிஹா ஹதியத்துன், ஒவ்வொரு காலடிக்கும் ஒரு நன்மையை எழுதப்படுகிறது. வஹுத்த அன்ஹு பிஹா ஹதியத்துன், ஒவ்வொரு காலடி வைக்கும் பொழுதும் ஒரு தீமை மன்னிக்கப்படுகிறது. ஃபஇதா ஸல்லா லம் தஸில் மலாயிகத்துன் துஸல்லி அலைஹி மாதாம ஃபி முஸல்லா. அவன் தொழுதுவிட்டு தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் நேரமெல்லாம், தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் நேரமெல்லாம், எவ்வளவு நேரம் தன்னுடைய அந்த தொழுகை விரிப்பிலே, தொழுகை இடத்திலே அவன் அமர்ந்திருக்கிறானோ அவ்வளவு நேரமும் மலக்குகள் அவனுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நாமே பாவிகள், நம் போன்ற பாவிகளுக்கு பாவங்களை விட்டு அப்பாற்பட்ட வானவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள் என்றால் அது எவ்வளவு மிக்க பாக்கியமிக்க ஒன்று, அது எவ்வளவு பெரிய பாக்கியமிக்க ஒன்று. அதே போல துசல்லி அலைஹி மாதாம் ஃபி முசல்லா அல்லாஹும்ம சல்லி அலைஹி அல்லாஹும்ம ரஹமுஹு. மலக்குமார்கள் இப்படி கேட்பார்கள், இறைவா இவனுக்கு நீ அருள் புரி, இவன் மீது நீ பிரார்த்தனைகளை பொழிவாயாக, இவன் மீது அருளை பொழிவாயாக. அல்லாஹும்ம சல்லி அலைஹி அல்லாஹும்ம ரஹமுஹு, இவனுக்கு நீ ரஹ்மத்தை செய்வாயாக, இவனுக்கு அருள் புரிவாயாக இறைவா என்று எவ்வளவு நேரம் அந்த மனிதன் அந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறானோ அவ்வளவு நேரம் வானவர்கள் அவனுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு அற்ப காரணங்களுக்கெல்லாம் பள்ளிவாசலை புறக்கணிக்கக்கூடியவர்கள், அற்ப காரணங்களுக்கெல்லாம் பள்ளிவாசலுடைய ஜமாஅத் தொழுகையை பாழடிக்கக்கூடியவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை தொட்டு நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலிலே ஒரு ஜனாதிபதியாக இருந்தபோது கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வந்த அத்தனை நேர்வழி நின்ற இமாம், நேர்வழி நின்ற ஹலீஃபாக்களும், நேர்வழி நின்ற அத்தனை சஹாபாக்களும், அத்தனை குலஃபா ராஷிதீனும் இமாமத்து பணியிலே இருந்தார்கள். அத்தனை பேரும் பள்ளிவாசல்களை நிர்வகித்து பள்ளிவாசல்களிலே தொழுகை நடத்தக்கூடிய இமாம்களாக இருந்தார்கள், ஜமாஅத் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்களை கொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்த எதிரிகள் கூட அவர்களை பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நேரத்தில் தான் கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். அமீருல் முமினினாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபுஹ் தொழுகைக்கு நேரம் தவறாமல் வந்து நின்று தொழ வைப்பதற்காக நின்று கொண்டிருந்த நிலையில்தான் அபூ லுஅ்லு என்ற கொடியவனால் குத்தப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். எதிரிகள் கூட நினைத்தார்கள் இவர்களை கொலை செய்ய வேண்டுமென்றால் அதற்கு சரியான நேரம் தொழுகையுடைய நேரம் என்று நினைத்தார்கள். அந்த பள்ளிவாசல், அந்த பள்ளியைத்தான் அவர்கள் தீர்மானித்தார்கள். இந்த பள்ளியிலே என்ன நடந்தாலும், உலகமே தலைகீழாக மாறினாலும் இவர்கள் பள்ளிவாசலுக்கு வராமல் இருக்க மாட்டார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்ல வேண்டும் என்று அபூ லுஅ்லு திட்டம் தீட்டிய போது ஃபஜ்ர் நேரத்திலே தன்னுடைய விஷம் தோய்ந்த கத்தியோடு முதல் வரிசையில் வந்து நின்று கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்காக தக்பீர் கட்டி ஃபஜ்ர் தொழுகையை தொழ வைத்த போது அவருடைய இடுப்பிலே குத்தினான் விஷம் தோய்ந்த கத்தியோடு. இது மட்டுமல்ல, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து ஃபஜ்ர் தொழுகைக்காக பள்ளிவாசலை நோக்கி வரும் பொழுதுதான் வழிகெட்ட கூட்டத்தினரால் கொலை செய்யப்பட்டார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூன்று பேரையும் கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டி அவர்கள் தீர்மானித்த நேரம் ஃபஜ்ருடைய நேரம். இன்றைக்கு அற்ப காரணங்களுக்கெல்லாம் சமுதாய தலைவர்கள் கூட ஃபஜ்ர் தொழுகையை புறக்கணித்து விட்டு தன்னுடைய உயிருக்கு ஆபத்தென்றும் தன்னுடைய பொருளுக்கு ஆபத்தென்றும் ஃபஜ்ர் தொழுகையை அற்ப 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 விஷயங்களுக்கெல்லாம் பயந்து கொண்டும் காரணம் காட்டிக்கொண்டும் தொழுகையை பாலடித்து வருகிறார்கள். ஆனால் இவர்களையெல்லாம் விட அந்தஸ்திலும் இவர்களையெல்லாம் விட உயர்விலும் மேன்மையிலும் உயர்ந்து நின்ற அந்த சஹாபாக்கள் தன்னுடைய உயிருக்கு ஆபத்திருந்த நேரத்தில் கூட எவ்வித பாதுகாப்பும் இல்லாமல் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தாக நிறைவேற்றக்கூடிய, இன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த ஜமாஅத்தையே நிறைவேற்றக்கூடிய இமாம்களாக நின்று கொண்டிருந்தார்கள்.
அவர்களை கொண்டு எதிரிகள் நடுங்கினார்கள். அவர்களை கொண்டு சமூகமும் இந்த உம்மத்து அவர்களை கொண்டு கண்ணியத்தை பெற்றது, அந்தஸ்தை பெற்றது, கௌரவத்தை பெற்றது. ஆனால் எதிரிகள் அவர்களை கண்டு அஞ்சி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நம் சமூகமும் சமுதாய தலைவர்களே ஜமாஅத் தொழுகை நிறைவேற்றாத கொடுமையில் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நேரம் வந்துவிட்டால் மரண நேரத்திலே, மரணத்துடைய விளிம்பில் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்த நேரத்தில், சக்கராத்துடைய நேரத்திலே தொழுகை நேரம் வரும்பொழுதெல்லாம் அவர்களுக்கு நினைவூட்டப்படும். மயங்கி விழுவார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். தொழுகை நேரம் வரும்பொழுதெல்லாம் நினைவூட்டப்படும், ஒழு செய்வார்கள், மயங்கி விழுவார்கள், மீண்டும் அவர்களை எழுப்பப்படும். மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் மயங்கி விழுந்தால் மீண்டும் எழுப்பப்படும். ஒரு வகையாக, ஒரு வழியாக அல்லாஹ்வுடைய தூதர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இன்னொரு சஹாபியையும் அழைத்து தன்னுடைய இரு கைகளையும் அந்த சஹாபிகளுடைய தோள்களிலே போட்டு நடக்க முடியாத நிலையில் கூட பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாஅத்தாக அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை நிறைவேற்றினார்கள் என்றால், we have got no excuse to leave congregational prayer. ஜமாஅத் தொழுகையை விட்டு தவிர்ந்திருப்பதற்கு, ஜமாஅத் தொழுகையை தவற விடுவதற்கு நமக்கு எந்த காரணமும் சொல்ல முடியாத நிலையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டினான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை என்று அல்லாஹ் சொன்னதற்கு காரணம் அதுதான். இன்ன அஅதமன் நாசி அஜரன் ஃபிஸ் ஸலாத்தி அபஅதுஹும் இலைஹா மஷன் ஃபஅபஅதுஹும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், மக்களிலேயே தொழுகையிலே மிக அதிக நன்மையை வாங்கக்கூடியவர் யார் தெரியுமா? நடை தூரம் அதிகமாக இருந்து, பள்ளிவாசலை விட்டு அவருடைய வீடு ரொம்ப தூரமாக இருக்கு அப்படின்னா இருக்கிறதுலேயே யார் வீடு ரொம்ப தூரமோ அவருக்கு நன்மை அதிகம் என்றார்கள். சஹாபி ஒருவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எவ்வளவு தன்னுடைய வீடை பக்கத்தில் மாற்றிக்கொள்வதற்காக கருத்து கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு உனக்கு நன்மை என்று சொன்னவுடன் தன்னுடைய வீடை மாற்றிக்கொள்வதற்கு அவர் மறுக்கிறார். ஏனென்றால் எவ்வளவு தூரம் இருந்தாலும் அந்த தூரத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் நன்மை கிடைக்கும் என்பதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃப இன்ன அதமன் நாசி அஜ்ரன் ஃபி ஸலாத்தி அபஅதுஹும் இலைஹா மஷியன் ஃபஅபஅதுஹும் வல்லதி யம்ததிரு ஸலாத்த ஹத்தா யுஸல்லிஹா மஅல் இமாம் அஅதமு அஜ்ரன் மினல்லதி யுஸல்லிஹா சும்ம யனாம். சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் தொழுது விட்டு சுன்னத்தான தொழுகைகளை நஃபிலான தொழுகைகளை தொழுதுவிட்டு ஜமாஅத்தான தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பாரோ அவருக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்றால், யார் ஒருவர் ஜமாஅத் தொழுகையை முன்கூட்டி தொழுதுவிட்டு ஃபர்லான தொழுகையை தொழுதுவிட்டு உறங்கி விடுகிறாரே அவரை விட. இன்னைக்கு நம்மில் பல பேருக்கு அதுதான் பழக்கம், ஜமாத்தான தொழுகை எழுந்து தொழுதுவிட்டு உறங்கி விடுவோம். ஆனால் யார் ஒருவர் தொழுகையை தொழுதுவிட்டு உறங்கி விடுகிறாரோ அவரை விட யார் ஒருவர் தொழுதுவிட்டு ஜமாஅத் தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறாரோ அதுவரை ஜமாஅத்தாக தொழுதால் என்ன நன்மையோ அந்த நன்மையை அவர் காத்திருந்த நேரத்திலே அடைந்து விடுகிறார்.
இப்போ அந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் ஜமாஅத் தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு நடந்து வருவதை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு அடியாக ஒவ்வொரு நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அலா அதுல்லுக்கும் அலாமா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வ யுகஃபிரு பிஹி ஸுனூப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு நான் சொல்லித்தரவில்லையா, உங்களுக்கு நான் சொல்லித்தரவில்லையா, அல்லாஹ் இதை கொண்டு உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுடைய பாவங்களை உங்களுக்கு நன்மைகளாக மாற்றித் தருவான். அதுதான் நீங்கள் பள்ளிவாசலுக்கு ஜமாஅத்தாக வந்து தொழுகையை நிறைவேற்றுவது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தொழுகை நமக்கு நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை, பள்ளிவாசல்களை நிர்மாணிப்பது, அதற்கான நன்மையை பெற்றுக்கொள்வது, நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசல்களிலே அதனை சுத்தம் செய்யக்கூடிய பணிகளிலே அதனுடைய சுத்தம் செய்யக்கூடிய பணிகளிலே நாம் ஈடுபடுவது, அதே போல பள்ளிவாசல்களிலே ஜமாஅத்தாக நம்முடைய தொழுகையை எப்படிப்பட்ட கட்டாயான நேரத்திலுமே ஜமாஅத்தாக நம்முடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பணியில் ஈடுபடுவது என்று இருந்து நாளை மறுமையிலே அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.